வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த கோடீஸ்வர யோகம், இந்த குருவினால் ஏற்படக்கூடிய கோடீஸ்வர யோகம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த குரு கேது காம்பினேஷன் இருந்தால் கோடீஸ்வர யோகம். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் குருவும் கேதுவும் சேர்ந்துருக்கு, அப்போது எப்போ எனக்கு வந்து அந்த யோகம் வரும் அப்படின்னு. இதை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். அதாவது இந்த குரு கேது காம்பினேஷன் வந்து குரு வந்து ஜீவ கிரகம், கேது வந்து உங்களுக்கு ஆன்மீகவாதி மோட்ச கிரகம். இப்போ ஜீவன் ப்ளஸ் மோட்சம்னா ஜீவன் முக்தி கிடைக்கும். இதுதான் வந்து ஆன்மீக விஷயங்களுக்கு இந்த குரு கேது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே டைம் வந்து எப்போ வந்து பொருளாதார ரீதியாக இந்த லௌகீக வாழ்க்கையில் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் எப்படி வந்து இது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குங்க. சில கிரகங்கள் அது கூட காம்பினேஷனாக இருக்கணும், அப்போ தான் வேலை செய்யும். அதாவது ஜீவ கிரகங்கிறது குரு, இதே முக்தி கிரகங்கிறது இந்த கேது. ஸோ இது ஒரு ஜாதகத்தில் இருந்தாவே வந்து மேன்மை அடையும். அதாவது குரு வந்து கேதுவை பார்த்தாலும் 5, 9 பார்வையால் பார்த்தாலுமே வந்து அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் வந்து பொதுவான பலன். ஆனால் இந்த கோடீஸ்வர யோகம் பணப்புழக்கம் எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்யுள் பாடலே இருக்குது. இந்த நாம் ஏற்கனவே பார்த்தோம், இந்த புத்தகம் இருக்குது, குறைவற்ற வாழ்வு தரும் குரு பகவான் அப்படிங்கிற இந்த புஸ்தகத்தில் இந்த குருவினால் ஏற்படக்கூடிய குரு பகவான் தரும் யோகங்கள் அப்படிங்கிற இதில் கோடீஸ்வர யோகம் பற்றி போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? ஒருவர் பலர் புகழும் தனவந்தராக புகழ்பெற்ற ஊருக்கு உத்தமராக திகழ அளவற்ற செல்வ வளமும் புகழும் பெற அவருடைய ஜாதகத்தில் வலிமை பெற்றவர் எனும் ராகு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ராகு தான் இருக்கிறதுலே வலிமையான கிரகம். ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருந்தோம். ராகு கேந்திரங்களில் தனித்து நின்று அந்த ராகுவுக்கு சப்தம கேந்திரத்தில் பொன்னவன் எனும் மறையவன், அதாவது குரு பகவான், இசைஞானி என வழங்கும் கேதுவுடன். கேது வந்து இங்கே நம்ம வந்து ஆன்மீகவாதி அப்படிங்கிற இவங்க இசைஞானி அப்படின்னு போட்டிருக்காங்க. கேதுவும் இசைஞானத்தை கொடுக்க வல்லவர் தான். இசைஞானி எனும் கேதுவுடன் கூடியிருக்க வேண்டும். இந்த அமைப்பில் ராகுவுக்கு அல்லது கேதுவுக்கு 9ஆம் இல்லத்தில் புந்தி என்ற அழைக்கப்படும் புதன் அல்லது சுங்கன் என வழங்கும் சுக்கிரன் இடம்பெற வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஒருவருக்கு இத்தகைய கிரக அமைப்பு மட்டும் இயற்கையாக அமைந்துவிட்டால் அந்த ஜாதகர் உண்மையில் கோடீஸ்வரன் ஆகிவிடுவார். இது கோடீஸ்வரருங்கிறது இந்த இடத்துல என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா பண விஷயத்தை பண்ணுறாங்க, மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ். இந்த அற்புதமான கருத்தினை வலியுறுத்தும் ராவண காவிய பாடலை இங்கு காண்போம். வல்லரவு அரவன் இந்த கேந்திரத்தில் தனித்தென்று, ராகு கேந்திரத்தில் தனித்தென்று, மறைவன் குருவோடு இசைஞானி கேது மருவக்கானில் எல்லையில்லா நிதிக்கு இறைவன் இவனே. அதாவது பார்த்துங்க, எல்லையில்லா நிதிக்கு, அதுதான் கோடீஸ்வர யோகம். எல்லையில்லா நிதிக்குன்னா இன்ஃபைனைட் வந்துட்டே இருக்கும் அவர்களுக்கு பணம்.
என்று இயம்புதற்கு ஏதுவாய் இருப்பான். மற்றும் நல்லவர் என்று உரைப்போரில் சுக்கிரன் நல்லவன்கிறாங்க, சுக்கிரன் மற்றும் புதன், அதாவது இங்கே போட்டிருக்காங்க புந்தி என்று அழைக்கப்படும் புதன். இந்த சுக்கிரன் மற்றும் புதன் நவகோணத்தில் இருப்பாரேல் நிரப்பிவே இல்லை என்று உரைப்போருக்கும் மேலவர்க்கும் இருநிதியம் உதவுகின்ற இறைவனாவான். இதுதாங்க கேந்திரம் என்பதன் ஜென்ம லக்னத்துக்கு நம்மளுக்கு தெரியும். கேந்திரஸ்தானம் 1 4 7 10, லக்னத்திலிருந்து லக்னம், லக்னத்திலிருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம்ல கேந்திரம். 10ஆம் இடங்கிறது தசம கேந்திரம், சப்தம கேந்திரம், 4ஆம் இடம், இதுதான் வந்து கேந்திரஸ்தானம். ஒரு ஜாதகத்தில் குருவும் கேதுவும் கூடி நின்றாலும் அல்லது கேதுவை குரு பார்த்தாலும் அத்தகைய ஜாதகர் கண்டிப்பாக பெருமைக்குரிய வாழ்வினை அடைவார் என்பது உறுதியாகும். கிரகநிலை, ராசி அம்சம், சாரா நிலை அறிந்து மேற்கண்ட பலனை உறுதி செய்வது நலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நட்சத்திரம் எந்த அந்த குருவும் கேதும் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, லக்னத்துக்கு சுப பாவ நட்சத்திரங்கள் நிற்கக்கூடாது. அந்த கேதுவும் அதே மாதிரி கிரகநிலை ராசி அம்சமும் பார்க்கணும். நவாம்சத்துலேயும் குரு கேது நல்லா இருக்கணும், நீச்சமாயிருக்கக்கூடாது குரு போய். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் இதை உறுதி செய்யணும். சும்மா எடுத்த உடனே ஒரு ஜாதகத்தில் குரு கேது இருக்குது, நீங்கள் கோடீஸ்வரங்க குஷிப்படுத்துறதுக்கு வேணால் சொல்லலாம். சில பேர் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. குஷிப்படுத்துறதுக்கு ஜோதிடம் சொல்லக்கூடாது, நன்கு ஆராய்ந்து தான் சொல்ல வேண்டும். நீங்களா உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தாலும் இது ஃபுல் விதியை பார்க்கணும். சும்மா மேலோட்டமாக எனக்கு குரு கேது இருக்குங்க சார், கோடீஸ்வர யோகம் வரேன்னு எல்லாரும் சொன்னாங்க, ஒன்றையும் காணாங்க சார், இது என்ன பொய்யா? பொய் கிடையாது. நாம் விதியை ஒழுங்காக பயன்படுத்தவில்லை. ரூல்னா ரூலை வந்து முழுசாக அப்ளை பண்ணாதான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நம்ம அதை எப்படிங்கிறது இந்த கட்டத்தில் பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி அக்ஷய திருதியை நாள். ஸோ எல்லாருக்கும் எல்லா வளமும் சேரட்டும். வாழ்த்துக்கள். அதாவது அட்சய திருதியில் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அட்சய திருதியைனா பொருள் நிறைய நீங்கள் டொனேட் பண்ணணும், அதுதான் வந்து விஷயம். அந்த புராணத்துலேயும் அதான் சொல்லியிருக்கு. அதுக்கான லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் போகிற, போய் நீங்களே படித்து பாருங்கள். நிறையா டொனேஷன், அதாவது யாகம் வேள்வி செய்வதும் கடவுள்களுக்கு, விவசாயம் செய்வதற்கும், இது விதை விதைப்பதற்கும், இந்த நாளில் மரங்கள் வாங்கி நட்டு வச்சிங்கன்னா அது நல்லா வந்து நிறையா காய்கனிகளை தரும். இதுதான் வந்து பலன். நீங்கள் வந்து தங்கம் வியாபார நோக்கத்தில் தங்கம் வாங்க, தங்கம் வாங்க வியாபாரிகள் வந்து பெரிய கோடீஸ்வரர்கள் ஆவாங்க. நாம் வந்து நஷ்டத்திலேயே தான் இருப்போம். அதனால் வந்து கடனை வாங்கி அதை வாங்கி நகை வாங்கி பின்பு அது ரேட்டு ஏறும் ஒரு வருடம் கழித்து அப்படிலாம் வந்து கனவு கண்டுட்டு இருக்காதீங்க. அதாவது இருக்கிறவங்க வாங்குங்க.
கஷ்டப்பட்டு இது வாங்கியே ஆகணும் என்ற எதுவும் இல்லை. எந்த புராண சாஸ்திரத்திலும் தங்கம் வாங்கி அட்சய திருதி என்று தங்கம் வாங்க சொல்லவில்லை. இதை தயவு செய்து எல்லாரும் மனதில் கொள்ளவும். இது எல்லா பண்டிகைகளுமே வியாபார நோக்கத்தில் தான் இயங்கும். அது வந்து உங்களுக்கு தெரியணும். அது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் பணத்தை சேமித்து வைங்க. அதே டைம் வந்து டொனேட் பண்ணுங்கள். இந்த நாளில் டொனேட் பண்ணிங்கன்னா உங்கள் கர்ம ரீதியான சில பலன்கள் குறையும். அதே வந்து திலா தர்ப்பணம் இதெல்லாம் வந்து செய்யலாம். இது டொனேட் பண்ணலாம். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யுங்க. பூமாதேவியை வழிபடலாம். அதாவது பூமாதேவி எப்படி வழிபடலாம்னா மரங்கள் நட்டு வைங்க. மிருத்திகா தேவி என்ன சொல்லப்படக்கூடிய பூமாதேவியை வழிபட்டால் தானியலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, வைபவலக்ஷ்மி இந்த 3 லக்ஷ்மிகளுடைய அருள் கிடைக்கும். இதுதான் வந்து சொல்லியிருக்கு. இதுக்கு மேலே வந்து இந்த திரேதா யுகம் ஆரம்பித்த நாள் இது இந்த மாதிரிலாம் வந்து நிறையா விஷயங்கள் அக்ஷய திருதி அன்னைக்கு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்தது. இந்த மாதிரி அதுவும் வந்து நாராயணன், ஹயக்ரீவர், பரசுராம்லாம் வந்து பூமியில் அவதாரம் செய்த நாள்னு இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, அது போதும். தான தர்மங்கள் உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள், அது போதும். அதாவது வருடத்தில் 3 நாட்கள் நல்ல நாட்கள், அந்த நாளில் எந்தவித தோஷங்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. முகூர்த்த நாட்கள் மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுங்க. அதாவது அக்ஷய திருதியை, அப்புறம் குடிப்படுவா, இந்த தசரா, இதெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் தான் இந்த குடிப்படுவா, தசரா பண்டிகையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளுக்கு தீபாவளி அந்த மாதிரி வரும். இதில் என்னென்னா வந்து இதில் இந்த அக்ஷய திருதியை மட்டும் நாம் வந்து இன்ற ஒரு 10 வருட காலமாக டிவியிலாம் வந்து வியாபார நோக்கமாக பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து டோன்ட் கேராக இருங்க. கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து எப்பவும் போல் பிரார்த்தனை வையுங்கள், தான தர்மங்கள் முடிந்தால் செய்யுங்க, போதும். இப்போ வந்து இந்த குரு கேது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் தனுசு லக்ன ஜாதகர்னு வைங்க. அவருக்கு 4ஆம் கேந்திரம், கேந்திரங்கிறது 1, லக்னத்திலிருந்து 1 4 7 10, இதுதான் வந்து கேந்திரஸ்தானங்கள். ஸோ இந்த கேந்திரஸ்தானங்களில் ராகு தனித்து நின்று, இப்போ 4ஆம் கேந்திரத்தில் ராகு இருக்காருன்னு வைங்க, தனித்து கூட எந்த கிரகம் இல்லாமல். அப்போ டிஃபால்ட்டாக ராகு கேது எப்பவுமே சமசப்தமாக தான் இருப்பாங்க. கேது இங்கே 10ல் இருப்பார். இந்த இடத்துல குரு இருக்காருன்னு வைங்க. இதுதான் வந்து குரு கேது காம்பினேஷன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குரு கேது இருந்தாவே கோடீஸ்வர யோகம் கிடையாது. இது நம்ம ஜீவன் முக்தி, இந்த ஆன்மீக விஷயங்களுக்கு, அதுக்கெல்லாம் வந்து ஆன்மாவை பலமேற்றக்கூடிய விஷயங்களுக்கு இது வந்து உதவி செய்யும். அது இயற்கையாகவே அவர்கள் அறிவு மிகுந்தவர்களாக இருப்பார்கள் பல விஷயங்களில். அதாவது இப்போ வந்து இந்த ராகுவிற்கு என்ன சொல்லியிருக்காங்க, ராகு ஃப்ரம் ராகு ஆர் கேது, அதாவது ராகு அல்லது கேதுவிற்கு 9ஆம் இடத்தில் புதன் அல்லது சுக்கிரன் இருக்க வேண்டும். இப்போ ராகு இங்கே இருக்காருன்னா ராகுலேருந்து எண்ணி பாருங்க, 7 8 9. அப்போ இங்கே சுக்கிரன் அல்லது புதன். இதுதாங்க கோடீஸ்வர யோக காம்பினேஷன். அதே மாதிரி கேது 7 8 9, இங்கே சுக்கிரன் அல்லது புதன் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் மட்டுமே இந்த குரு கேது காம்பினேஷன் வேலை செய்யும். குரு கேது கோடீஸ்வர யோகத்தை தருவார். அதுவும் நல்ல நட்சத்திரம் வாங்கிக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், சுக்கிரன் ஆட்சி வீடு, புதன் வந்து நட்பு கிரகம். இங்கே வந்து புதன் வந்து செவ்வாய் வீடு வந்து பகை வீடு. அப்போ அந்த அளவுக்கு கிடைக்காது, ஓரளவுக்கு சுமாரான பலன்களை தருவார். ஆனால் கோடீஸ்வரர் தான். அந்த எவ்வளோ கோடி அதெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தை சில பேர் கேட்குறாங்க, சார் எத்தனை கோடி நான் சம்பாதிப்பேன், அது எப்படி சொல்ல முடியும்? அது யாருனாலையும் சொல்ல முடியாது. இதில் காம்பினேஷனை பொறுத்து ஓரளவு ஆவரேஜ், மீடியம் அந்த மாதிரி தான் சொல்லாமே தவிர குறிப்பாக நம்பர்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. ஏன்னா பணம் பற்றிய விஷயங்கள்லாம் இப்போ இந்த காலத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், அடுத்து போன யுகத்தில் ஒரு மாதிரி இருக்கும். அங்கே தங்கம் உப்புலாம் வந்து ஒரு காலத்தில் வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக கருதப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் உப்பை வந்து மகாலட்சுமிக்கு இணையாக உப்பு டொனேஷன் பண்ணுறது, உப்பு வாங்கிறது, இதெல்லாமே வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போது குரு கேது இருக்குது, ராகு வந்து ஆப்போசிட்டில் அப்படியே பாருங்கள். சிம்பிளாக சொல்லணும்னா குரு கேது உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் குரு கேது காம்பினேஷன் பார்த்துட்டீங்க, உங்கள் நட்பு ஜாதகத்துலேயோ சொந்தக்காரங்க ஜாதகத்துலேயோ ஆப்போசிட்டில் பாருங்கள், ராகு கூட எந்த கிரகம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த ராகுலேருந்து 9ஆம் இடத்தை பாருங்கள், சுக்கிரனோ புதனோ இருக்குதான்னு பாருங்கள். இல்லை இந்த கேதுவிலேருந்து 9ஆம் இடத்தை பாருங்கள், சுக்கிரனோ புதனோ இருக்குதான்னு பாருங்கள். இதுதாங்க சிம்பிள் காம்பினேஷன். இதில் வந்து முக்கியமானது என்னென்னா, இந்த ராகு லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருக்கணும். ராகு லக்னத்துக்கு கேந்திரம்னா ஒன்றா ராகு லக்னத்திலே இருக்கணும், இல்லை 4ஆம் வீட்டில் இருக்கணும், இல்லை ராகு வந்து 7ஆம் வீட்டில் இருக்கணும், இல்லை 10ஆம் வீட்டில் இருக்கணும். இந்த கேந்திரத்தில் இந்த ராகு நிற்க வேண்டும். இதுதான். இப்போ 2ஆம் வீட்டில் ராகு இருந்து இங்கே கேது குரு காம்பினேஷனில் இருந்தால் அது கோடீஸ்வர யோகத்தில் சேராது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இப்போ என்னுடைய நண்பர் ஒருவர் ஜாதகம், நான் உதாரண ஜாதகம் போட்டிருந்தேன் ஒரு வீடியோவில். அவருக்கு வந்து தனுசு லக்னம், 2ல் ராகு, 8ல் கேது குரு காம்பினேஷன், குரு கேது கோடீஸ்வர யோக காம்பினேஷன் இருந்தது. ஆனால் 8ஆம் பாவாதிபதி சந்திரன் இங்கே உச்சமாக இருந்தார். அவருக்கு இந்த லாட்ரி மூலமாக, கேரளா லாட்ரி மூலமாக பணம் ஒரு லட்சம் அடித்தது. டேக்ஸ் போக 60,000 வாங்கிட்டார். ஸோ இந்த மாதிரியும் அது வந்து 8ஆம் பாவம் இயங்கும் போது அந்த திடீர் பண வரவு, திடீர் யோகம், லாட்ரி, புதையல், அந்த காலத்தில் புதையல், இந்த காலத்தில் லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டில் திடீர் பணம் வர்றது, அதெல்லாம் வந்து குறிக்கும். ஸோ ஆனால் இந்த குருகேது காம்பினேஷன் இப்படி தான் பார்க்கணும். இது பொதுவான விதியை வந்து யாரும் சொல்லாதீர்கள் இனிமேல் வந்து. இதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறது போடுறேன். நன்றி.